குருவடிகளே சரணம். Hello friends, viewers and subscribers எல்லாருக்கும் வணக்கம். மகான் திருமூலர் அவர்கள் அருள் செய்த திருமந்திரம் பாடல்களில் நான்காம் தந்திரத்தில் பிரிவு இரண்டு திருவம்பல சக்கரம் என்ற தலைப்பில் சொல்லப்பட்டிருக்கும் பாடல்களும் அதற்கான விளக்கமும் பார்த்துட்டு இருக்கோம். இப்ப நம்ம பார்க்க போற பாடல் தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு. புற வழிபாடு வேண்டா, ஐந்து கலையில் அகர ஆதி தன்னிலே வந்த நகர ஆதி மாற்றி மகராதி நந்தியை மூலத்தே நாடி பறையொடும் சந்தி செய்வார்கட்கு சடங்கு இல்லை தானே. நகராதி ஐந்து அப்படின்னா குறி, கொப்புள், இதயம், கழுத்து, நெற்றி என்பன மூலாதாரத்தில் உள்ள கனலை விந்து நாதங்களுடன் சேர்க்க தெரிந்தவர்களுக்கு புற வழிபாடு என்பது தேவையற்றது. நிவிருத்தி முதலான ஐந்து கலைகளில் மேதை முதலிய சந்திரக்கலை பதினாறில் கொப்புளில் உள்ள மகாரம் பிருத்துவிமயமாய் குறி பகுதியில் காமக்கழிவு செய்வதை மாற்றி நாவை புருவ மத்தியில் பொருந்துமாறு செய்து அதன் மீது விளங்கும் ஒளியுடன் சேர்க்க அறிந்தவர்களுக்கு உடலால் செய்ய வேண்டிய செயல் வேண்டியது இல்லை. பாடல் தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது. வீடு பேற்றை தருபவை. மருவும் சிவாயமே மண்ணும் உயிரும் அருமந்த யோகமும் ஞானமும் ஆகும். தெருள் வந்த சீவனார் சென்று இவற்றாலே அருள் தங்கி அச்சிவம் ஆவது வீடே. சி என்கிற சிவத்துடன் வா என்கின்ற சக்தியுடன் உயிர் பொருந்தி இருப்பதே அரிய சிவயோகம், அரிய ஞானம். மல கன்மத்தினின்றும் நீங்கி தெளிவு பெற்ற உயிர்கள் மேலே கண்ட அளவில் திருவருளில் தங்கி சிவமே ஆவது வீடு பேறு ஆகும். உயிர் சிவாயமே மண்ணும் அப்படின்னா தலைக்கு மேல் சந்தியாதீதை கலையில் சகஸ்ர தலத்தில் சிவசக்தியுடன் உயிர் பொருந்தி இருக்கும் அப்படின்னு அர்த்தம். சிவாயம் அப்படின்னா சி என்ற சிவம், வா அப்படின்னா சக்தி அப்படின்னு அர்த்தம். பாடல் தொள்ளாயிரத்தி எண்பது. ஐந்து மலமும் நீங்கும். அஞ்சு உக அஞ்செழுத்து உண்மை அறிந்த பின் நெஞ்சகத்துள்ளே நிறையும் பராபரம் வஞ்சகம் இல்லை, மனைக்கும் அழிவு இல்லை, தஞ்சம் இது என்று சாற்றுகின்றேனே. அஞ்சுகம் அப்படின்னா மிக்க இன்பம் என கொண்டு மலம் நீங்க மிக அதிகமான இன்பத்தை தரும் திருவைந்தெழுத்தின் இயல்பை அறிந்த பின்பு மனதையே இடமாக கொண்டு பரமும் அபரமும் ஆன சதாசிவர் அல்லது சிவசக்தி சிறந்து விளங்குவார்கள். நான் சொல்வது முழுவதும் உண்மையே அல்லாது சிறிதும் பொய்யில்லை. இதனுடன் உடலுக்கும் அழிவு இல்லை. சிவத்திடம் அடைக்கலம் புகுவதே சிவத்தை அடையும் வழி என இந்த பாடல் மூலமா திருமூலர் அவர்கள் சொல்லியிருக்காருங்க. பாடல் தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று. சிவனை தரிசிக்கலாம். சிவாயவோடு அவ்வே தெளிந்து உள்ளத்து ஓத சிவாயவோடு அவ்வே சிவன் ஒரு ஆகும் சிவாயவோடு அவ்வும் தெளிய வல்லார்கள் சிவாயவோடு அவ்வே தெளிந்திருந்தாரே. சந்திர கலை அறிந்து சிவாய என்பதை தெளிந்து மனதில் நினைக்க அந்த சந்திர கலையால் சிவனின் வடிவை பெறுவார்கள். சிவகலையையும் சிவாய என்ற மந்திர பொருளையும் உணர்ந்து தெளிவு பெற வல்லவர்கள் சிவ வடிவாய் சந்திர மண்டலத்தில் திகழ்வார்கள். இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். மீண்டும் தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டாவது பாடலில் சந்திக்கலாம். Thank you.